ஓசூர் அருகே குடிநீரில் கழிவுநீர் கலப்பு அறுபத்தி ரெண்டு பேர் மருத்துவமனையில் அனுமதி. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே குடிநீரில் கழிவுநீர் கலந்திருப்பதால் பலருக்கு உடல்நலம் பாதிக்கப்பட்டு மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே உள்ள சின்ன ஏலசகிரி அம்பேத்கர் நகரில் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இப்பகுதி மக்களுக்கு அருகில் உள்ள சாந்தபுரம் ஏரியில் ஆழ்துளை கிணறுகள் அமைக்கப்பட்டு அங்கிருந்து நீர் எடுத்து மேல்நிலை மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் சேகரிக்கப்பட்டு பின்பு பொதுமக்களுக்கு குடிநீர் விநியோகம் செய்யப்பட்டு வருகின்றனர். சுகாதாரமற்ற குடிநீரால் பாதிப்பு. இந்த நிலையில் கடந்த பதிமூன்றாம் தேதி அன்று இந்த குடிநீரை அருந்திய பகுதியினர் இருபதுக்கும் மேற்பட்டோர் வாந்தி, பேதி, மயக்கம் உள்ளிட்ட உடல் நல பாதிப்புகள் ஏற்பட்டன. இதையடுத்து அவர்கள் ஓசூர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். இதேபோன்று சிலர் கிருஷ்ணகிரி அரசு மருத்துவமனையிலும் சிலர் தனியார் மருத்துவமனையிலும் அனுமதிக்கப்பட்டிருந்தனர். இந்த நிலையில் இதையடுத்து அப்பகுதியில் ஓசூர் சாராட்சியர், மாநகராட்சி ஆணையர், mayor S S Sathya, M P உள்ளிட்டோர் சென்று ஆய்வு செய்தனர். மேலும் பாதிக்கப்பட்டவர்களையும் சந்தித்து உரிய நடவடிக்கை மேற்கொள்வதாக கூறி ஆறுதல் தெரிவித்தனர். இந்த நிலையில் நேற்று மீண்டும் அப்பகுதியில் விநியோகப்பட்ட குடிநீரை அருந்தி மேலும் இருபது பேர் உடல்நல பாதிப்புகள் ஏற்பட்டு ஓசூர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டவர்கள் இந்த நிலையில் அப்பகுதியை சேர்ந்த மேலும் பத்து பேர் பாதிக்கப்பட்டு ஓசூர் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். இவர்களுக்கு வாந்தி, வயிற்றுப்போக்கு போன்ற உடல்நல கோளாறுகள் ஏற்பட்டுள்ளன. இதுவரை அறுபத்தி ரெண்டு பேர் உடல்நலம் பாதிக்கப்பட்டு மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குடிநீரில் கழிவுநீர் கலந்ததால் இதுபோன்ற பாதிப்புகள் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த சம்பவம் சின்ன ஏலசகிரி பகுதி மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.